அனைவருக்கும் வணக்கம். நம் Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்கள் அனைவருக்கும் நலவாழ்வின் வாழ்த்துக்கள். குடிநோயை பற்றி நாம் பதிவளித்து உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த நலம் என்ற ஆலோசனை மையத்திலிருந்து உங்களுக்கு நலவாழ்வுக்காக வேண்டிய பல பதிவுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், வாழ்வு பெறுங்கள். குடிநோய் என்பது, மீண்டும் சொல்கிறேன், உலக சுகாதார நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்டது இது ஒரு நோய் என்று. அதனுடைய பின்புலத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு குறிப்பாக நாம் பார்க்க போகிற ஒரு குடிநோயின் பண்பு, குடி நோயாளிக்குரிய ஒரு பண்பு சமரசம் செய்து கொள்தல், சமரச மனப்பான்மை, சமரச மனப்போக்கு. அப்படின்னா என்ன? அதாவது அவர் அதை சமரசப்படுத்திக் கொள்வார். குடிப்பது, போதை பயன்படுத்துவதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது என்று அதனுடைய முக்கியத்தை குறைத்துவிட்டு அதெல்லாம் சகஜம்தான் அந்த நிலை கொண்டு போயிடுவார். அன்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். குடிநோய் கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனுக்குள்ளே ஊடுருவும், அது ஊடுருவி பாயும், நிலைகுலையை செய்யும், வாழ்வை அழித்துவிடும். அப்ப இந்த சமரசம் எப்படி வேலை செய்து ஒருவருடைய வாழ்வை அழித்து விடும் என்பதை பார்ப்போம். இது என்ன சொல்றார்? குடிக்கிற நபர், போதை பயன்படுத்துகிறவர், வாரம் முழுக்க நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் வார இறுதி நாட்களில் சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ரெண்டு நாளுமே கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்சம் குடித்துக் கொள்கிறேன், அதனால பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அல்லது என்னுடைய வீட்டில் மகனுக்கு மகளுக்கு பிறந்த நாள், ஒரு நிகழ்ச்சி, ஒரு வைபவம், என்னுடைய திருமண நாள் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நிகழ்வை சொல்லி சமரசம் செய்து கொண்டு அன்று குடிப்பது. மூன்றாவதாக, நான் என்னுடைய அலுவலகத்தில் பணிபுரிகிற பொழுது என்னுடைய நிர்வாக திறமையை பார்த்து எனக்கு பதவி உயர்வு கிடைத்திருக்கிறது, எனவே அதை கொண்டாட வேண்டும், அதற்காக இன்றைக்கு நான் குடித்துக் கொள்கிறேன்.
அல்லது என்னுடைய நண்பர் வெளிநாட்டிலிருந்து என்னை பார்க்க வருகிறார், அவரை பார்த்து ரொம்ப வருஷமா ஆயிடுச்சு, ஆனால் இன்னைக்கு என்னை தேடி வராரு, அதை தேடி வந்த என்னுடைய நண்பரை நான் சந்தோஷப்படுத்தணும், அவரை மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அன்று குடிப்பது. அல்லது இன்றைக்கு ஊர் திருவிழா, வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வருது, அதை கொண்டாட வேண்டும், வருஷமெல்லாம் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஆனால் இன்றைக்கு நாம் திருவிழா கொண்டாடுறப்ப நான் சந்தோஷமா இருக்கணும். ஆக அப்படி சமரசம் செய்து அந்த திருவிழாவை காரணம் காட்டி குடிப்பது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. பல காரணங்கள் இருக்கு. பல நிகழ்வுகளை சொல்லி மனசுல ஒரு சமரசம் செய்து கொள்ளுதல், இது தப்பு இல்லை, இது பெரிய பெரிய விஷயம் கிடையாது, இது ஒரு சாதாரண விஷயம், இதை கடந்து போகணும், இதை பெருசுபடுத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சமரசம் செய்து கொண்டு, ஆனால் இந்த சமரச மனப்பாங்கு மனப்போக்கு பெரிய ஆபத்தை கொண்டு விடும், பெரிய ஆபத்தை விளைவிக்கும். என்ன ஆபத்து அப்படின்னு கேட்டால், இது அந்த ஆளையை சாய்த்து விடும். எந்த அளவுக்கு ஒருவர் சமரசம் செய்து கொள்கிறாரோ அந்த அளவுக்கு அவருடைய குடியின் அளவும் அதிகரிக்கும், அவருடைய அந்த குடிக்கின்ற தருணங்களும் கூடும், அளவும் கூடும், தருணங்களும் கூடும், வாய்ப்புகளும் கூடும். ஆக வாழ்க்கை மிக சீக்கிரமாக அவரை அழித்துவிடும். இவ்வளவு ஒரு சமரசம் அப்படின்னு வார்த்தை கேட்பதற்கு நல்லா இருக்கு. ஆனால் இந்த குடிநோயாளிக்குரிய தன்மையில் சூழ்நிலையில் போதையை பயன்படுத்துகிற ஒரு நபரின் வாழ்க்கை சமரசமே கூடாது. எதற்கு? அந்த குடியை பொறுத்தவரை, போதையை பொறுத்தவரை. எப்போது ஒருவர் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறாரோ, முடிவெடுக்கிறாரோ, அப்பவே என்னது அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை ஆரம்பித்து விட்டார், குடிப்பதற்கும் போதையை பயன்படுத்துவதற்கும். அது என்ன பண்ணாது? ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும்? அழிவுக்கு கொண்டு செல்லும். ஆனால் தகுந்த ஆலோசனை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை நாம் நிறுத்தி, குடியை நிறுத்தி அவரை மீண்டும் நல வாழ்வுக்கு கொண்டு வரலாம். நிச்சயம் முடியும். எனவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். நம்முடைய நலம் என்ற ஆலோசனை மையத்திலிருந்து இந்த நல்ல வழிகாட்டுதல்களை, மனநல ஆலோசனைகளை கொடுத்து வருகிறோம். பயன்பெறுங்கள், பிறருக்கும் எடுத்துரைங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.